இல்லை மனிதனுக்கு மனிதனா இப்போ மனிதன் இருக்கிறான், எதுக்கு எவ்வளோ வாழ்ந்தேன்னு கேட்டான். இவ்வளோ செல்வம் சேர்த்து இவ்வளோ சிறப்பாக வாழ்ந்திருக்கே, என்ன எதுக்கு வாழ்ந்தேன்னு கேட்டான். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஏன்னா ஏன் இப்படி கோடிக்கணக்காக பொருள் சேர்த்துருக்க, எல்லாம் வீடெல்லாம் நல்லா ரொம்ப சிறப்பாக கட்டியிருக்கிற, பெருமைக்குரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற, என்ன மிச்சம்னு கேட்டான். வேணாதான் மிச்சம். பெருமை இருக்குது. இந்த பெருமை உனக்கு என்ன செய்யும்? இந்த பெருமையெல்லாம் அடித்து புடடையில் அடித்து கொண்டு போவான், கழுத்திலே அடித்து பின் பெடையில் அடித்து கொண்டு போடுவான் அவன். என்ன அவனுக்கு பெருமை இருக்குது? என்ன கோடிக்கணக்காக பொருள் சேர்த்துக்கு என்ன அவனுக்கு பெருமை? அவனை வெல்ல முடியுமா? நீ தலையில் பிரடையில பின்புறத்தை அடித்து கொண்டு போடுவான். ஆக என்ன பெருமைனா, பெருமை என்று கொண்டு இருந்தால் அந்த பெருமை இனி சாகாமைக்குரியவனாக இருக்கணும். அதான் பெருமை. அந்த பெருமை பெற்றவர்கள் தான் பெருமைக்குரியவர்களாக இருக்க முடியும். வேறு எந்த பெருமையும் நிலையில்லாததுன்னா, வேறு எந்த பெருமையும் தேவையில்லாத ஒன்று. அதுக்காக அதெல்லாம் கைவிடக்கூடாது. கோடிக்கணக்கான பொருள் இருக்கணும், ஆனால் நிலை இல்லாத நினைக்கணும். இது அநியாயம், இது தேவை, இது அது வந்து நிலைக்காதுன்னா. அப்போ நிலை இல்லாத ஒன்று, நிலை கோடிக்கணக்கான பொருள் இருக்கும். பட்டினத்தார் இருந்தார். அப்படி பட்டினத்தார் இல்லை, இது பெரிய கோடீஸ்வரன். ஆனால் இது நினைப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். வியாபாரம் சிறப்பாக செய்வார். நல்ல ஒன்றுக்கு நாளாக வந்து குவியுது. தலைவன் இல்லையா, தலைவன் என்ன செய்வான்? யா விட்டுருவானா? தொட்டதெல்லாம் வெற்றி, கோடிக்கணக்கான பொருள் குவியுது. ஆனாலும் ஞானி. ஆக அவர் என்ன செய்தார்? இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டார். பெருமைக்குரிய வாழ்க்கை தான் அமைஞ்சுது. பெருக்குரிய பெருமைக்குரிய வாழ்க்கை தான். ஆனால் அது பெருமைக்குரிய வாழ்க்கை எதுன்னு கேட்டால், இனி நான் சாக மாட்டேன்.